அதிராம்பட்டினத்திலிருந்து ஜாகிர் ஹுசேன் என்கிற சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. இஷா தொழுகையின் இறுதி நேரம் குறித்து நீங்கள் பேசிய ஒரு வீடியோ பதிவில் இரவில் 1/3 பகுதி வரை இஷா தொழுகையின் இறுதி நேரம் உள்ளது என்று குறிப்பிட்டீர்கள். சில ஹதீஸுகளிலே பாதி இரவு வரை இஷாவின் நேரம் உள்ளதாக இருக்கிறதே, இது ஏன் இப்படி முரண்பாட்டிற்கு என்ன விளக்கம் என்று கேட்டிருக்கிறார். தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்ப நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறது, அதனுடைய முடிவு நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட நேரங்களில் அந்த தொழுகையை எப்போது வேண்டாலும் தொழுது கொள்ளலாம். ஆரம்ப நேரத்தில் தொழுவது சிறப்பு. இது ஒரு அடிப்படையான விஷயம். இந்த தொழுகையின் ஆரம்ப நேரம் இறுதி நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபுஹ் நேரத்தை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அதனுடைய இறுதி நேரத்தில் எந்த விதமான கருத்து வேறுபாடுமே இல்லை. லுகர் நேரத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. அசர் நேரத்திலையும் இஷா நேரத்தை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அதனுடைய முடிவு நேரம் எது என்பதில் மாறுபட்ட கருத்துக்களை தரக்கூடிய ஹதீஸுகள் இருக்கின்றன. அதனால் 2-3 கருத்து அதில் வருகிறது. மகரிபு தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கடைசி நேரத்திலையும் கருத்து வேறுபாடு இல்லை. அதாவது சுபுடைய நேரம் சுருக்கி அந்த நேரத்தையும் சொல்லிவிட்டால் பயனுள்ளதாக இருக்கும். சுபுடைய நேரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உதிப்பதற்கு முன்னால், அதாவது கிழக்கு வந்து வெளுக்கணும். கிழக்கில் வந்து கிழக்கு தானே சூரியன் உதிக்கும். அந்த கிழக்கு பகுதியில் அடிவானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெண்மை லேசாக தெரியும். சூரியன் வருவதற்கு நெருங்கி வந்துவிட்டது என்பதை காட்டுவதற்காக வேண்டி மேற்கே உள்ள அடிவானத்தை விட கிழக்கு திசையில் உள்ள அடிவானம் அப்படி வெளிச்சமாக லேசாக வெண்மையாக இருக்கும். அந்த வெண்மை எப்போ ஏற்படுகிறதோ அப்போ தான் சஹர் முடிந்து சுபு ஆரம்பிக்கிறது. அதிலிருந்து சூரியன் உதிக்கிற வரைக்கும், அந்த சூரியன் முழுசாக உதிக்கிறது இல்லை, லேசாக சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் சுபுடைய நேரம் இருக்கிறது. இது நிகழ்வதற்கு ஒரு 80 நிமிடங்கள் தேவைப்படும். இந்த சூரியன் வந்து வைகறை வெளிச்சம் வந்து சூரியன் உதிக்க ஆரம்பிப்பதற்கு சுமார் 80 நிமிடங்கள் தேவைப்படும். அப்போ இந்த 80 நிமிடங்களுமே சுபுடைய நேரம். 80 நிமிடத்துக்குள்ளே எப்போ தொழுதாலும் உரிய நேரத்தில் நம்ம தொழுதோம் என்று ஆகிவிடும். லுகர் நேரத்தை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அது வந்து ஒரு பொருளுடைய நிழல்.
அந்த பொருளை போல ஒரு மடங்குக்கு வரணும். அதாவது சூரியன் உதிக்கும் பொழுது நிழல் பெருசாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூரியன் உச்சிக்கு வர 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 அந்த சூரியனுடைய நிழல் குறைஞ்சிக்கிட்டே வரும். உச்சிக்கு வரும் பொழுது அதுக்குன்னு ஒரு நிழல் இருக்கும். உச்சிக்கு வரும்போது நேர் உச்சிக்கு வராது. நம்ம நாட்டுக்கெல்லாம் சில பூமத்திய ரேகையில் உள்ள சில பகுதிகளுக்கு மாத்திரம் நேர் உச்சிக்கு சூரியன் வரும். அப்படி வரும் பொழுது அந்த பொருளுக்கு நிழலே இருக்காது. நம்ம நாட்டுக்கெல்லாம் என்ன வராதுன்னு கேட்டால் நேர் உச்சி வராது, கொஞ்சம் சாய்வாக தான் வரும். அதான் உச்சின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சாய்வாக இருக்கும்போதே ஒரு நிழல் இருக்கும். அது போக அந்த பொருளுடைய நிழலும் அதில் அதிகமாகணும். அப்படி ஆகுமையானால் அது வரைக்கும் என்ன இருக்குது, உச்சிலேருந்து சாஞ்சதிலிருந்து ஒரு பொருள் ஒரு ஜான் பொருளுக்கு நிழலும் ஒரு ஜான். இந்த ஒரு ஜான் தான் நீங்கள் இதையும் சேர்த்துக்கொள்ளணும். இந்த உச்சிக்கு வருது இல்லையா, அதாவது கிழக்க உள்ள சூரியன் வந்து கிழக்க சூரியன் இருந்தால் நிழல் மேற்கே இருக்கும், மேற்க சூரியன் இருந்தால் நிழல் கிழக்க இருக்கும். இப்போ சூரியன் கிழக்க தானே உதிக்குது. கிழக்க உதிக்கும் போது நிழல் என்ன செய்யும், மேற்கு நோக்கி இருக்கும். சூரியன் உச்சிக்கு வர வர என்ன செய்யும், நிழல் குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு ஒரு இடத்துக்கு வந்தோன்னு என்ன செய்யும்னா இங்கிட்டு மாற ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த உச்சி விட்டு விலகி டைரக்ஷன் மாறின உடனே மேற்கே இருந்த நிழல் கிழக்க நோக்கி ஆரம்பிக்கும்ல. அப்போ ஆரம்பித்ததில் இருந்து லுகர் வருகிறது. எது வரைக்கும் வருகிறது? அந்த பொருளுடைய நிழல் அந்த பொருள் அளவுக்கு வரணும். ஒரு முழம்னா நிழல் ஒரு முழம், ஒரு ஜான்னா நிழல் ஒரு ஜான், 5 அடின்னா நிழலும் ஒரு 5 அடி. இப்படி வர்ற வரைக்கும் அந்த லுகருடைய நேரம் இருக்கிறது. இதில் நீங்கள் என்ன சேர்த்துக்கணும்னு கேட்டால், அந்த உச்சிக்கு வருது இல்லையா, அப்போ ஒரு நிழல் இருக்கும். அப்போ ஒரு நிழல் கண்டிப்பாக இருக்கும். நம்ம நாட்டுக்கெல்லாம் அந்த நேர் உச்சி பூமத்திய ரேகையில் இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிழல் அந்த உச்சிக்கு வரும்போது ஒரு நிழல் இருக்கும். ஏன்னா நேர் உச்சிக்கு வராது. நேர் உச்சி இந்த டைரக்ஷன் தான் மாறுமே தவிர கொஞ்சம் அப்படி சாய்வாக தான் இருக்கும் சூரியன். நமக்கெல்லாம் 23 டிகிரி சாய்வாக தான் அது சுற்றுது. அந்த நிழலை கழித்து விட்டு இன்னொரு மடங்குன்னு வச்சுக்கிறீங்களேன். இப்படி வந்தால் லுகர் முடிந்து விட்டது. இதுலையும் கருத்து வேறுபாடு கிடையாது. அந்த லுகர் முடிந்த பிறகு அசர் வர்றது எப்பன்னு கேட்டால், ஒரு பொருளுடைய நிழல் அந்த பொருளின் அளவுக்கு எப்போ வந்து விடுகிறதோ அப்போ இருந்து அசர் ஆரம்பித்து விடுகிறது. அசர் ஆரம்பித்தால் எது வரைக்கும் அந்த அசர் இருக்குது? இதில் 3 கருத்து ஹதீஸுகளில் வருது. எது வரைக்கும் இருக்கிறதுன்னு சொன்னால், சில ஹதீஸுகளில் ஒரு பொருளுடைய நிழல் அந்த பொருளை போல இரு மடங்கு வர்ற வரைக்கும் தான் அசர் உண்டு அப்படின்னு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்குது. அதாவது இரு மடங்கு வரும்பொழுது தான் ஹனஃபி மதுஹபுக்காரங்களுக்கு அசரை வருதும்பாங்க. இந்த ஹதீஸ் படி அசரை முடிஞ்சு போயிருது. இப்போ ஒரு பொருளுடைய நிழல், ஒரு அடியுடைய பொருள் நிழல் ஒரு அடிக்கு வரும் என்று சொன்னால் அசர் முடிஞ்சு, லோகர் முடிஞ்சு அசர் ஆரம்பிக்குது. ஒரு அடி பொருளுக்கு 2 அடி நிழல் வரும்னு சொன்னால் அசர் முடிந்து விட்டது. இப்படி ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொரு கருத்து, அதுவும் ஹதீஸில் கருத்தில் ஹதீஸ் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், அந்த சூரியன் மறைய ஆரம்பிக்குதுல, அதாவது ஒரு பொருளுடைய நிழல் ஒரு மடங்கு வந்ததிலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் அசர் இருக்கு. மறையிறதுன்னா முழுசா மறையிறது இல்லை, அந்த சூரியனுடைய தலை லேசாக கீழே இறங்கும்ல, அப்போ பாதி 99% மேலே இருக்கும். எப்போ மறைய ஆரம்பிக்கிறதோ அதோட அசர் தொழுவக்கூடாது. சூரியன் மறையாவிட்டாலும் அது தொழுவக்கூடாது, அசரோடு முடிந்து விட்டது. அப்படி கருத்துலையும் ஹதீசுகள் இருக்கின்றன. இன்னும் சில ஹதீசுகள் எப்படி இருக்குன்னு கேட்டால், முழுசாக மறையிற வரைக்கும் இருக்கிறது. அசருக்கு வந்து 3 வக்து வருது. அசருடைய முடிவை சொல்லும் பொழுது ஒரு பொருளுடைய நிழல் அதுபோல இரு மடங்கு வர்ற வரைக்கும் அசர் தொழுவலாம் ஒன்று. ஒரு பொருளுடைய சூரியன் மறைய ஆரம்பிக்குதுல, ஆரம்பிக்கிற வரைக்கும் அசர் தொழுவலாம், அது ஒரு ஹதீஸு. முழுசா மறைகிற வரைக்கும், மறைஞ்சு முடிகிற வரைக்கும் அந்த டைம் இருக்கிறது. 95% மறைஞ்சி ஒரு 5% மறையாமல் இருந்தால் கூட அதுக்குள்ளே அசர் தொழுதுடலாம் அப்படிங்கிற கருத்துலையும் ஹதீஸுகள், 3க்கும் ஹதீஸுகள் இருக்கிறது. இது மாதிரி வரும்போது எப்படி புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால், அந்த முதலில் சொன்னது சிறந்தது. சிறந்தது என்னன்னு கேட்டால் அந்த முன்கூட்டியே தொழுதுடணும், ஒரு மடங்கு வந்தவுடனே தொழுது முடிச்சிடணும். அதுக்கு அடுத்த நிலையில் உள்ளது அந்த சூரியன் மறைய ஆரம்பிக்கிறது. அதுக்கு அடுத்த நிலையில் உள்ளது கடைசி தரத்தில் உள்ளது. அதுதான் ஒரு காரணத்தினால தவிர்க்க முடியாமல் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து அப்படி தொழுது கொள்ளலாம்னு மூணுமே ஓகே தான். சிறந்தது, அடுத்து சிறந்தது, அடுத்து சிறந்தது என்று மூன்றையுமே நம்ம ஆதாரப்பூர்வமாக இருப்பதனால் ஏற்றுக்கொள்ளணும். அப்போ அசருடைய கடைசி நேரத்துக்கு வந்து இப்படியான ஒரு 3 கருத்துக்களும் ஹதீசுகளில் இருக்கிறது. இதற்கான ஆதாரங்கள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழுகை நேரங்கள் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். onlinepj.com தொழுகை நேரங்கள் என்று ஒரு கட்டுரை போட்டிருக்கிறோம். அதில் இந்த சொன்ன கருத்துக்குரிய ஹதீஸுகள் எல்லாம் அரபி மூலத்தோடவே அதில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஆர்டிக்கலை வந்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்சவுடனே நம்முடைய இந்த ஃபேஸ்புக்கிலையும் உங்களுக்கு என்ன செய்வோம், அந்த லிங்கை போட்டுருவோம். அடுத்து அசர் முடிஞ்சிருச்சா மகரிபு. மகரிபை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எப்படின்னா சூரியன் மறைஞ்சதில் இருந்து அடிவானத்தில் உள்ள அந்த சிகப்பு நிறம் மறைகிற வரைக்கும், சூரியன் மறைஞ்சவுடனே மகரிபு ஆரம்பமாயிடுச்சு. சூரியன் மறைந்தாலும் அந்த மறைந்த திசையில் அந்த அடிவானத்தில் சிவப்பு கலர் இருக்கும், சூரியனுடைய கலர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த பக்கத்தில் தெரியாது, அந்த பக்கத்தில் தெரியும். அந்த சிவப்பு எவ்வளோ நேரத்துக்கு இருக்குன்னு பார்த்து மறைகிற வரைக்கும் மகரிபுடைய நேரம் இருக்கிறது. இந்த நவீன காலத்தில் நீங்கள் இதை உட்காந்துட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்க முடியாது நினைத்தீர்களே ஆனால் இது நடந்து முடிய 80 நிமிஷம் ஆகும். அதாவது சூரியன் மறைந்து அந்த அடிவானத்தில் உள்ள சிகப்பு கலர் மறைவதற்கு 1 மணி நேரமும் 20 நிமிஷம் ஆகும். இப்போ 6-7 மணிக்கு அந்த சூரியன் மறையுது என்று சொன்னால் 8:20 வரைக்கும் நம்ம வந்து மகரிப் இருக்குது. 6 மணிக்கு சூரியன் மறையுது என்று சொன்னால் 7:20 வரைக்கும், அதாவது 80 நிமிஷம் சேர்த்துக்கிறோங்க, 80 நிமிடங்கள் வரைக்கும் மகரிபு தொழுது கொள்ளலாம். சூரியன் மறைஞ்சதில் இருந்து மறைஞ்சவொன்னு தொழுகையோட ஆரம்ப நேரம் 80 நிமிஷம் கழியும் போது கடைசி நேரம். இதில் எல்லாம் குழப்பம், ஒரே கருத்து தான் இதில் இருக்கிறது, ஒரே கருத்து தான் ஹதீஸ் இருக்கிறது. அது மாதிரி இஷாவை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதனுடைய நேரம் ஆரம்ப நேரம் பிரச்சனை இல்லை. மகரிப் முடிஞ்ச உடனே இஷா வந்துடுது. மகரிப் முடிஞ்சு 80 சூரியன் மறைந்து 80 நிமிஷம், அதாவது அடிவானத்தில் சிவப்பு கலர் மறைகிற வரைக்கும் மகரிப் இருக்குல்ல, மகரிப் முடிஞ்ச உடனே இஷா வந்துடுது. இந்த இஷா எவ்வளவு நேரத்துக்கு வரும் என்று சொன்னால் சில ஹதீஸுகளில் இரவின் 3ல் 1 பகுதி வரை அப்படின்னு ஹதீஸ் இருக்குது, அதுவும் சரியான ஹதீஸ் தான். சில ஹதீஸுகளில் இரவின் பாதி வரை அப்படின்னு ஹதீஸ் இருக்குது, அதுவும் சரியான ஹதீஸ் தான். இப்போ நான் சொன்ன அந்த வீடியோவில் இரவில் 3ல் 1 பகுதி வரைன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இரவின் பாதி வரைன்னு இருக்காண்டு அதுவும் தான் இருக்கிறது, ரெண்டுமே இருக்கிறது. நம்ம சிறந்தது என்கிற அடிப்படையில் அது சொல்லியிருக்கிறோமே தவிர இரவின் பாதி வரைக்கும் நேரம் இருக்குதாண்டா இருக்குது. எப்படி இதை எடுத்துக்கொள்வது? இரவின் பாதி என்று சொன்னால் இஸ்லாமிய அடிப்படையில் இரவு என்பது சூரியன் மறைந்தவுடனே தான் ஏற்படும், மகரிப்பு தான் இரவு. ஏன்னா நோன்பை அல்லா பற்றி நோன்பை பற்றி சொல்லும் பொழுது சும்மா அத்திமுசியாம இல்லை லைலி, இரவு வரைக்கும் நோன்பு வைங்கிறான்ல. இப்போ இரவு வரைக்கும் ராத்திரி 10 மணி வரைக்கும் வைப்போம் இல்லை, சூரியன் மறைகிற வரைக்கும் தான். அந்த மறைகிறத தான் அல்லாஹ் வந்து இரவு என்று நமக்கு அது வெளிச்சமாகவே இருந்தாலும் சரிதான், அதை இரவு என்ற ஒரு கணக்கில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இரவில் 6 மணிலேருந்து இன்னொரு 6 மணி சேர்த்துக்கிறங்க, பகல் 12 மணி நேரம் இரவு 12 மணி நேரமாக பிரிச்சிங்க என்று சொன்னால் 6 to 6 இரவுன்னு வைத்துக் கொள்ளுங்க. அதை மூணாக பிரித்தீர்களேயானால் 4 4 மணி நேரம், 6 to 10, 10 to 2, 2 to 6, அப்படி 4 4 4 பிரித்தீர்களேயானால் மூன்றில் ஒரு பகுதி என்பது இரவு 10 மணி வரும். இப்போ 6 மணிக்கு சூரியன் மறைந்தால் மகரிபு ஆனால் அதிலிருந்து இன்னொரு 4 மணி நேரம் சேர்த்துக்கிறங்க, 10 மணி. இந்த 10 மணிக்கு உள்ள இஷா தொழுதுறணும். அதாவது செம்மேகம் மறைஞ்ச உடனே இஷா வந்துடுது. வந்தாலும் எது வரைக்கும் தொழலாம் என்று கேட்டால் ஒரு 7:20க்கு இஷாவுடைய வக்து ஆரம்பித்தது என்று சொன்னால் இரவு 10 மணி வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? இந்த கணக்குப்படி மூன்றில் ஒரு பங்கு என்கிற கணக்குப்படி இரவு 10 மணி வரைக்கும் அதை தொழுது கொள்ளலாம். சரி பாதின்ற கணக்குப்படி இரவு 12 வரைக்கும் வரும். 6 to 6னா 12 மணி ஆகுதுன்னு வைங்க, அதான் சரி பாதி, பாதி வரைக்கும் தொழலாம் என்ற ஹதீஸ் பிரகாரம் 6 மணிக்கு இரவு ஆகுதுன்னு சொன்னால் 12 மணி வரைக்கும் இஷா தொழலாம். அப்போ ஒரு ஹதீஸ் பிரகாரம் இரவு 10 வரைக்கும் இஷா தொழுவலாம், ஒரு ஹதீஸ் பிரகாரம் இரவு 12 வரைக்கும் தொழுவலாம். ரெண்டும் ஓகே, ரெண்டும் சரியான ஹதீஸ் தான். ரெண்டுமே ஆதார அறிவிப்பாளர்களில் எந்த விதமான குறைபாடுமே இல்லை. இப்போ இரண்டும் சரியாக இருக்கும் பொழுது 10 மணிக்குள்ளே தொழுவது சிறப்பு, 12 வரைக்கும் தொழுதாலும் அனுமதி இருக்குது. இப்படி தான் பொதுவான ஹதீஸில் உசூல் இருக்கிறது.
அறிவுபூர்வமான லாஜிக்கும் அப்படி தான். ரெண்டு விதமாக வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் ஒரு கருத்துக்கு வரணும். நாம் அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது இரவில் மூன்றில் ஒரு பகுதி வரை என்று தான் நான் சொல்லியிருக்கிறேன். பாதி இரவு வரைக்கும் உள்ளதை நான் சொல்லலை. சொல்லாட்டாலும் அது இருக்குது, அது அனுமதிக்கப்பட்டதில் இருக்கிறது, இது சிறந்ததில் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளணும். இதனுடைய முழு விவரம் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு என்ன செய்யுங்க, இந்த நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த லிங்கை போட்டுருவோம். தொழுகை நேரங்கள், ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்ப நேரம் என்ன, முடிவு நேரம் என்ன, அதுக்குரிய ஆதாரங்கள் என்ன, எல்லாமே அந்த ஆர்டிக்கலை நீங்கள் பார்த்துக்க.